அவர்கள் வேண்டுமா இருந்தால் பல்லின மக்கள் தாங்கள் நிலத்தை விலைக்கு வாங்கி விகாரையை கட்டுவதற்கு பிரச்சனை இல்லை. இது தமிழ் மக்கள் வாழ்ந்த இடங்கள், தமிழ் மக்களுடைய வழிபாட்டு இடங்களை வன்கவர்வு செய்து பலாத்காரமாக பிடித்து வைத்துக் கொண்டு அதில் விகாரைகளை கட்டுவதுதான் பிழையான விஷயம். யாழ்ப்பாணத்திலே மக்கள் மாற்றம் என்று வாக்களித்திருக்க அளித்தார்கள். இப்பொழுது அதனுடைய பலனை கொஞ்சம் அனுபவித்திருப்பார்கள். இதிலே அவர்கள் போட்டிருக்கிற வேட்பாளர்களை பார்த்தா அந்த லட்சணம் புரியும். எல்லா கட்சியிலையும் பத்து கட்சியில கடந்து போனவர்கள் தான் வேட்பாளர்களாக வந்திருக்கிறார்கள். அங்க ஊழல் இல்லைன்னு அவர் சொல்லலாம், நடைமுறையில் அது இப்படி பொருத்தமா இல்லை. இலங்கை தமிழர் பிரச்சனை என்பது தீர்க்க முடியாத ஒரு சிக்கல். தீர்க்கவும் மாட்டார்கள், தீர்க்க விருப்பமும் இல்லை. ஒரு எல்லாரும் ஆட்சிக்கு வர முந்தி சொல்லுவார்கள், வந்த அப்புறம் ஒன்றையும் செய்ய மாட்டார்கள். இதுதான் நடைமுறை.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
திருகோணமலை மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தம்பி. வணக்கம்.
புதிய அரசு அல்லது இலங்கையின் வரலாற்றில் முதல் முறையாக ஆட்சியை பிடித்திருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி என்கின்ற பெயரில் இருக்கக்கூடிய மக்கள் விடுதலை முன்னணி ஏவிபி அரசு உங்களுடைய பார்வையில், உங்களுடைய அரசியல் புரிதலில் எப்படி இருக்கின்றது? நீங்கள் அரசியலில் இலங்கை தமிழரசு கட்சியூடாக நாடாளுமன்றத்துக்கு புதியவராக இருந்தாலும் இலங்கையின் ஈழத்தமிழர் வரலாற்றை பொறுத்தவரையில் நீண்டகால வரலாறுகளை அவதானிக்கக்கூடியவர், சிறை சென்றவர், கள போராட்டங்களை பங்கெடுத்தவர் என்கின்ற வகையில் இந்த அரசை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அரசு மாறினாலும், நான் அப்பொழுது சொன்னது போல ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை. இலங்கையை பொறுத்தவரையில் யார் வந்தாலும் தமிழ் மக்களுக்கு எதிரான செயற்பாடுகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. எடுத்துக்காட்டாக திருகோணமலையிலே மாவட்டத்திலே சிறப்பாக குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவிலே முப்பத்தி நாலு விகாரைகள் கட்டுற பணி சிறிசேனா இருந்தாலும் நடக்கும், கோத்தபாய ராஜபக்ச வந்தாலும் நடக்கும், ரணில் விக்ரமசிங்கே வந்தாலும் நடக்கும், அன்றா வந்தாலும் நடக்கும், தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. எனவே ஆட்சியாளர்கள் மாறலாம், தமிழ் மக்களுடைய விஷயங்களை பொறுத்தவரையில் காட்சிகள் மாறுவதில்லை, இவைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. எந்த புத்த புத்தமயமாக்கல் திட்டம் ஒரு விதமான தங்கு தடையும் இல்லாமல் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
குச்சவெளி பகுதியில் முப்பத்தி நான்கு விகாரைகள் இப்போதும் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றனவா? இப்போதும் அதற்கான வேலைகள் நடக்கின்றனவா?
அந்த வேலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. சிறிசேன காலம் தொடக்கம், மஹிந்த ராஜபக்ச காலம், கோத்தபாய ராஜபக்ச காலம், ரணில் விக்ரமசிங்க காலம், இப்ப அன்றைய காலம் வரைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. படிப்படியாக வேலைகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. நில அபகரிப்புகளும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன.
திருகோணமலையை பொறுத்தவரையில் பௌத்த மயமாக்கல் என்பது தொடர்வதாக நீங்கள் குறிப்பிட்டாலும் அது ஓர் பல்லின மக்கள் வாழக்கூடிய பகுதி என்கின்ற கருத்தை தொடர்ச்சியாக வருகின்ற அரசுகள் கூறுகின்றன, இந்த அரசும் கூறுகின்றது. கன்னியா பகுதியெல்லாம் இன்று தமிழர்களுடைய அடையாளம் அளிக்கப்பட்டிருக்கின்றன. என்னதான் இதற்கான தீர்வாக இருக்க போகின்றது?
பல்லின மக்கள் வாழ்ந்தாலும் பல்லின மக்கள் தாங்கள் நிலங்களை விலைக்கு வாங்கி கட்டினா பரவாயில்லை. தமிழ் மக்களுடைய நிலங்களை வன்கவர் செய்து அல்லது அடாத்தாக பிடித்து கட்டுவதுதான் சிக்கல். கன்னியா வந்து ஒரு வரலாற்றோடு தொடர்புடையவனும் ராவணன் தன்னுடைய தாயாருக்கு இறுதிக்கிரியல் செய்த இடம் சொல்லப்படுற இடத்தை பிடிச்சு வச்சுக்கொண்டு பல்லின மக்கள் வாழ்றேன்னு சொல்ல முடியாது. அவர்கள் வேண்டுமா இருந்தால் பல்லின மக்கள் தாங்கள் நிலத்தை விலைக்கு வாங்கி விகாரையை கட்டுவதில் பிரச்சனை இல்லை. இது தமிழ் மக்கள் வாழ்ந்த இடங்கள், தமிழ் மக்களுடைய வழிபாட்டு இடங்களை வன்கவர் செய்து பலாத்காரமாக பிடித்து வைத்துக் கொண்டு அதில் விகாரைகளை கட்டுவதுதான் பிழையான விஷயம். அது இன நல்லிணக்கம், இனவாதம் என்று இனவாதம் இல்லை என்று சொல்ல முடியாது. அதன் பேரே அதுதான்.
இப்போது திருகோணமலை பகுதியில் இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகின்றது. திருகோணமலை நகர அபிவிருத்தி அதிகார சபையும் திருகோணமலை நகர சபையும் இணைந்து ஓர் அபிவிருத்தி திட்டத்தை தயாரித்துள்ளதாக அறிய கிடைக்கின்றது. இது பற்றி உங்களுக்கு ஏதாவது தகவல் இருக்கின்றதா? இதனுடைய நோக்கம் என்னவாக இருக்க போகின்றது? இதனை எந்த வகையில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது?
இதை பற்றி நான் அறிவேன். Trincomalee co co area development plan two thousand twenty five to two thousand thirty five, அதாவது திருகோணமலையின் முதன்மையான பகுதி அபிவிருத்தி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரை ஒரு பத்தாண்டு திட்டம் ஒன்றை திருகோணமலை நகர திருகோணமலை நகர சபையும் நகர அபிவிருத்தி அதிகார சபையும் இணைந்து தயாரித்துள்ளார்கள். இதில் பல்வேறு விடயங்கள் கூறப்பட்டிருந்தாலும் முதன்மையாக மூன்று விடயங்கள் திருகோணமலைக்கும் திருகோணமலை மக்களுக்கும் பாதகமாக உள்ளன. முதலாவது சிக்கல் வந்து பேக்பே பீச் என்று சொல்லப்படுகின்ற பகுதி, அதாவது திருகோணமலை நகரத்திலே மணிக்கூட்டு கோபுரத்திலே இருந்து கோணேஸ்வரர் கோட்டை வரையும் உள்ள கரையோர பகுதியிலே நூறு அலகுகள் கொண்ட வீடமைப்பு திட்டம் ஒன்றை உருவாக்குவது. இந்த பகுதியானது கடலோர ஒதுக்குப்புற பகுதியாகவும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் ஒதுக்கீட்டு பகுதியாகவும் தொல்பொருள் தொல்பொருள் துறைக்கு சொந்தமான பகுதியாகவும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. சட்டப்படி இந்த பகுதியில் வீடமைக்க ஒன்றை உருவாக்க முடியாது. ஆனாலும் அதிகாரிகள் இத்தொரு திட்டத்தை முன்மொழிந்திருக்கின்றார்கள். முன்னாள் குடியரசுத் தலைவரான கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் நகர அபிவிருத்தி அமைச்சின் செயலாளராக இருந்த பொழுது அவர் ரெண்டாயிரத்தி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு காலத்திலே இந்த அமைப்பு இந்த இடத்திலே வீடமைப்பு திட்டம் ஒன்றை அமைப்பதற்கான முன்மொழிவு ஒன்று ஒப்புதலுக்காக நகர அபிவிருத்தி அதிகார சபையிடம் சமர்ப்பிக்கப்பட்ட பொழுது பின்வரும் காரணங்களுக்காக இந்த இடம் பொருத்தமற்ற இடம் என்று நகர அபிவிருத்தி அதிகார சபையின் பிரதான திட்டமிடுவதால் குழுவினால் அது நிராகரிக்கப்பட்டது. அதாவது இந்த பகுதி கடலோர ஒதுக்குப்புற பகுதியாக உள்ளது. இந்த பகுதி வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் ஒதுக்கீட்டு பகுதியான பகுதியாக உள்ளது. இந்த பகுதி தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமாக உள்ளது. இந்த பகுதி இந்த திருகோணமலை இந்த அழகு நிறைந்த கடற்கரைகளான டச்வே கடற்கரை, பேக்வே கடற்கரை ஆகிய கொண்ட சுற்றுலா பயணிகளை கவரும் இடமாக அமைந்துள்ளது. இந்த பகுதியானது அபிவிருத்தி செய்யப்படும் பொழுது கோணேஸ்வரர் கோயில் அமைந்துள்ள பகுதி மற்றும் கோட்டையினுடைய கடற்கரை கொண்ட வாசல் அடைபட்டு போகும். இந்த காரணங்களுக்காக இந்த இடத்திலே ஒரு வீடமைப்பு திட்டம் கட்ட முடியாது, இந்த பகுதி திறந்த வழியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இதே நகர அபிவிருத்தி அதிகார சபையினுடைய பிரதான திட்டமிடல் குழுவால் நிராகரிக்கப்பட்டது. இதற்கு பிற்பட்ட காலத்திலே சுற்றுலா பயணிகளுக்கான பாவனைக்கு ஒரு உணவகம் அமைக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தவும் இது உரிய இடமில்லை என்று முற்கூறிய காரணங்களுக்காக கைவிடப்பட்டது. முன்பு இருமுறை நிராகரிக்கப்பட்ட இடத்தில் மீளவும் ஒரு வீட்டமைப்பு திட்டத்துக்கான முன்மொழிவு செய்யப்பட்டுள்ளது பொருத்தமற்றது. இந்த சூழலில் ஏன் அதிகாரிகள் மூலம் இந்த இடத்தை இடத்தில் வீடமைக்க முனைகிறார்கள் என்பதை மக்கள் தான் ஊகித்து அறிந்து கொள்ள வேண்டும். ஊடகவியலாளர் நீங்கள் ஊகித்து புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை என்பதுதான் இந்த இடத்திலே கூற வேண்டியிருக்கின்றது. மேலும் சில விடயங்களை குறிப்பிடுவது பொருத்தமானது என்று நினைக்கிறேன். இந்த திட்டமானது கோணேஸ்வரர் கோயில் கடற்கரைக்கு அருகில் உள்ள பேக்பே கடற்கரையில் அனுமதியின்றி கட்டடங்கள் அமைத்து குடியேறியுள்ள மக்களுக்கு நூற்றி இருபது வீடுகள் அமைக்கும் ஒரு திட்டமாகும். இவர்கள் சுனாமி பேரிடரின் பொழுது பாதிக்கப்பட்டமையால் இவர்களுக்கு மாற்று இருப்பிடங்கள் லவ்லேன் பகுதி நாலாங்கட்ட பகுதியிலே கட்டி கொடுக்கப்பட்டது. எனினும் இந்த வீடு திட்டங்களை பெற்றுக் கொண்டவர்கள் அந்த வீடுகளில் இருந்து கொண்டு மீண்டும் இப்பொழுது திரும்பி வந்து இந்த பேக்பேக் பீச் பகுதியிலே வீடுகளை புறமுனைகின்றார்கள். லவ்லேன் பகுதியில் வீடுகளை பெற்றவர்களுடைய விவரங்கள் பட்டினமஞ்சூழல் பிரதேச செயலாளர் அலுவலகம், மாவட்ட செயலாளர் அலுவலகத்திலே பெற்றுக்கொள்ள முடியும். இவர்களுக்கு இரண்டாவது முறை வீடு கொடுப்பது நீதியானதும் அல்ல, சட்டத்துக்கு பொருத்தமானதும் அல்ல. இரண்டாவது திட்டம் திருகோணமலையில் உள்ள M C road, main main street, central road என்று சொல்லப்படுகின்ற பகுதிகளை அகலமாக்குற திட்டம். இந்த மூன்று பகுதியிலே, அதாவது M C road, main street, central road ஆகிய பகுதிகளிலே அமைந்துள்ள கட்டிடங்கள் ரெண்டு அல்லது மூன்று போச்சு அளவு பரப்பு கொண்ட கட்டிடங்களிலே தான் அமைந்துள்ளன. இந்த வீதிகளை அகல அகலப்படுத்தும் பொழுது பல கடைகள் அல்ல பல கட்டிடங்கள் இல்லாமல் போகும். இந்த பகுதியிலே பாரிய அபிவிருத்தி ஏற்படும் பொழுது அபிவிருத்தியினால் உண்டாகும் வாகன நெரிசலை வாகன நெரிசல், வாகன தரிப்பிட பிரச்சனை தீர்ப்பது கடினம். அத்துடன் திருகோணமலை ஒரு முடிவுற்ற வர்த்தக நகரமாகும், அதாவது டெட் டவுன். எனவே இந்த அபிவிருத்தியானது வர்த்தக மையத்தின் வடக்கு நோக்கியும் மேற்கு நோக்கியும் செல்ல வேண்டும். அதாவது இத்திட்டத்தின் இரண்டாவது வர்த்தக சேவை நிலையங்களான லிங்க நகர், அனுராதபுர சந்தி, மூன்றாம் கட்ட சந்தி ஆகியவற்றை ஆகியவற்றை நோக்கி நகர்த்துவதே பொறுத்து நன்மை பயக்கும் பொருத்தமானது. மூன்றாவது திட்டம் மாவட்ட செயலாளர் செயலர் சந்தியில இருந்து சீனக்குடவராயினான வீதியினை நான்கு வழிப்பாதையாக மாற்றுவதாகும். இதனை மேற்கொள்வதனால் திருவண்ணாமலையிலிருந்து வர வெளிச்செல்லும் வாகனங்கள் மாவட்ட செயலர் சந்தியிலிருந்து நான்கு வாதை வழிப்பாதையில் பயணித்து சீனக்குடாவுக்கு அப்பால் இரண்டு வழிப்பாதைக்கு மாறும். அப்பொழுது வாகன நெரிசல் ஏற்படும். எனவே முன்னுக்கும் இல்லாமல் பின்னுக்கும் இல்லாமல் நடுவிலே நான்கு வழிப்பாதை அமைப்பது பொருத்தமான விடயம் அல்ல. முற்கூறிய முற்கூறிய மூன்று விடயங்கள் தொடர்பாக எனது கவலையையும் எதிர்ப்பையும் இந்த திட்டத்தை தயாரித்தவர்களான திருகோணமலை நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கும் நகர சபைக்கும் தொடர்புடைய அமைச்சருக்கும் அமைச்சுக்கும் எழுத்து மூலமாக தெரிவித்துள்ளேன். அத்தோடு ஆளுநர் அரசாங்க அதிபருக்கும் அறிவித்துள்ளேன்.
ஆம், நீங்கள் இப்போது இதனை இப்படி குறிப்பிட்டாலும் கூட இதில் இன்னும் ஒரு சந்தேகம் வலுக்கின்றது. ஆளுநர் இருக்கின்றார், அரச இயந்திரம் இருக்கின்றது. திருகோணமலையை பொறுத்தவரையில் தமிழர்களின் தலைநகரம் என்றுதான் அதற்கு பொருள் கூடும். கோணேஸ்வரர் கோயிலின் கோட்டைக்கு அருகில் உள்ள கடற்பகுதியாக இருக்கலாம், அதற்கு ஏனைய பகுதிகள் எல்லாம் வந்து அத்துமீறி கட்டடங்களை அமைத்து குடியேறியுள்ள மக்கள் நூற்றி இருபது வீடுகளை அமைக்கும் ஒரு திட்டம் இங்கு நடந்தேறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்று கூறுகின்றீர்கள். ஏற்கனவே கோணேஸ்வரர் கோயில் அமைந்திருக்கக்கூடிய பகுதி சிங்களமயமாகி இருக்கின்றது. இந்த விடயத்தில் இந்த அரசு அல்லது ஆளுநர் மட்டத்தில் உங்களுக்கு ஏதாவது பதில் கிடைத்திருக்கின்றது?
கடந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இந்த பிரச்சனையை எழுப்பியிருந்தேன். அதாவது திருகோணேஸ்வர கோயிலுக்குள் போற வழியிலே ஐம்பத்தி எட்டு கடைகள் கட்டியிருக்கிறார்கள். இந்த இந்த கடைகளை எழுப்ப வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்திலே கட்சி வேறுபாடு எல்லாரும் ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஏன் இதை செய்யவில்லை என்று.
அதை விரைவிலே செய்வதாக சொல்லியிருக்கின்றார்கள். பார்ப்போம், அடுத்த கூட்டத்தில் என்ன நடக்க போகிறது என்று பார்ப்போம்.
மேற்படி திருகோணமலையின் முதன்மையான பகுதி அபிவிருத்தி திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்குள் நீங்கள் ஏதேனும் முன்மொழிவுகளை வைத்துள்ளீர்களா? உங்கள் தரப்பான அல்லது உங்கள் தரப்பில் முன்வைக்கக்கூடிய திட்டங்கள் என்னவாக இருக்கின்றன?
நான் இந்த திட்டத்துக்கு நான்கு திட்டங்களை முன்மொழிந்திருக்கிறேன். ஒன்று, முதலாவது திருவண்ணாமலை நகராட்சி பிரதேசத்தில் சிறந்த முறையில் கழிவுநீர் வடிகால் முகாமைத்துவம் இல்லை. நகரம் முழுவதும் கழிவுநீர் தேங்கி நிற்குது. எனவே சிறந்த முறையிலே கழிவுநீர் வடிகால் முகாமைத்துவத்தை மேற்கொள்ளும் வகையில் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் நிதியுதவியுடன் ஒவ்வொரு வீதியிலும் என்ன அகலத்தில் என்ன ஆழத்தில் இந்த திசையில் நீர் வழிந்தோடும் வகையில் வடிகால்கள் அமைக்க வேண்டும் என்ற விவரங்கள் அடங்கிய திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இது நகராட்சி மன்றத்தில் உள்ளது. இதனை செயற்படுத்த வேண்டும் என்று கேட்டுள்ளேன். இரண்டாவதாக திருவண்ணாமலை நகர்ப்புறத்தில் உண்டாகும் வாகன நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு பொருட்டாகவும் சுற்றுலா பயணிகள் கடற்கரை அழகை ரசிக்கும் பொருட்டாகவும் கொழும்பு நகரத்தில் உள்ளது போன்று திருவண்ணாமலை நகரின் கடை கடலோரமாக பொது மயானத்திலிருந்து நாவலி வரையான கடற்க கடலோர பாதை அமைக்கப்பட வேண்டும். இதன் மூலம் இப்பகுதியில் உள்ள மக்கள் மக்கள் கடற்கரை கடற்கரை அழகை ரசிப்பதோடு பொதுமக்கள் பாவிக்கக்கூடிய தகவும் அமையும். கடலோரத்தை அண்டி உள்ள காணிகள் சுற்றுலா விடுதிகள் அமைப்பதற்கும் அதனோடு தொடர்புடைய வேலை வாய்ப்புகள் உருவாகுவதற்கும் வழிவகுக்கும் என்பதோடு திருவண்ணாமலை நகர அபிவிருத்திக்கும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் உதவியாக அமையும் என்று கேட்டிருக்கின்றேன். மூன்றாவதாக கடற்தொழிலாளர்கள் படகுகளை தரிப்பது ஒரு பிரச்சனை. அடுக்குமாடி படகு தரிப்பிடம் அமைக்க வேண்டும் என்று கேட்டுள்ளேன். திருவண்ணாமலையில் உள்ள கடற்கரை பகுதியில் குறிப்பாக பொதுமீன் சந்தை பகுதியிலிருந்து மூன்றாம் கட்டை சந்தி வரையான பகுதியில் மீன்பிடி படகுகளை மாரி காலத்தில் பெரிய சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. கடல் பெருக்கினால் கடலுக்குள் இழுத்துச் செல்லப்படுகின்ற சூழல் காணப்படும். இது மீனவர்கள் எதிர்கொள்ளும் பெரிய சவாலாக உள்ளது. இதனை தடுக்கும் வகையில் கடை கடலோரத்தில் படகுகள் நிறுத்தக்கூடிய வகையில் அடுக்குமாடி தரிப்பிடம் ஒன்றை அமைக்க வேண்டியுள்ளது. இதே போல திருவண்ணாமலை பொது மயானத்துக்கு பின்னால் கடற்பாறைகள் கொண்ட குறைந்த ஆழமற்ற கடற்பரப்பு காணப்படுகிறது. இதில் மீனவர் படகுகளை நிறுத்தக்கூடியதாக உள்ளது. இதிலும் படகு தயாரிப்பு அமைக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றேன் கேட்டிருக்கின்றேன். நான்காவது, மரணச்சடங்கு நடத்தும் மலச்சாலை ஒன்று அமைக்கும்படி கூறியிருக்கிறேன். திருவண்ணாமலையில் உள்ள திருவண்ணாமலை நகரில் இறந்தவர்களின் உடல்களை வெளிநாடுகளில் உள்ள தங்களுடைய உற்றார் உறவினர் மரகனை எதிர்பார்த்து பல நாட்களுக்கு வீடுகளில் வைத்திருக்கிறார்கள். இது சுகாதார சீர்கேடுக்கு வழிவகுக்கிறது. இதனை தடுப்பதற்காக கொழும்பில் உள்ளது போன்ற மலர்ச்சாலை ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கின்றேன். இவ்வாறு நான்கு திட்டங்களை என்னுடைய சார்பிலே முன்வைத்திருக்கின்றேன். மூன்று திட்டங்களை கடுமையாக எதிர்த்திருக்கிறேன். அதை நிறுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கின்றேன்.
ஆம், நீங்கள் கூறிய நான்கு திட்டங்கள் தொடர்பிலும் அரசு தரப்பில் அல்லது உரிய துறை சார்ந்தவர்களிடமிருந்து ஏதாவது நல்ல செய்தி கிடைத்திருக்கின்றன?
இல்லை, இப்பொழுதுதான் வைக்கப்பட்டிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்புதான் இந்த திட்டங்களை முன்வைத்திருக்கிறேன்.
ஆமா, இது தொடர்பாக நீங்கள் ஜனாதிபதி அல்லது நகர அபிவிருத்தி அமைச்சரிடம் தனிப்பட்ட ரீதியில் ஏதாவது அழுத்தங்கள் கொடுத்திருக்கின்றீர்களா?
அமைச்சரோடு பேசி நான் இப்படி இந்த திட்டம் செய்கிறது உங்களோட உங்களுடைய நகராபிவிருத்தி பிரதான திட்டமிட குழுவை நிராகரித்தது, ரெண்டு தரம் நிராகரித்து திருப்பி கொண்டு வந்தால் என்ன பொருள் என்று அவருடன் கேட்டிருக்கிறேன்.
நேரடியாக கதைச்சேன் அவரோட. அவர் சொன்னார், தேர்தல் முடியட்டும், எட்டாம் தேதி வருகிறேன், நான் திருகோணமலையில சம்பந்தப்பட்ட தரப்புகளை எல்லாம் கூப்பிட்டு பேசி தீர்ப்போம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்.
கோட்டாபய ராஜபக்ச அவர்களால் முன்மொழியப்பட்ட திட்டத்தை கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சிக்கு எதிராக வந்த அனுரகுமார திசாநாயக்க தரப்பு மீண்டும் அதனை எடுக்கின்றதென்றால் அவருடைய அடிப்படை கொள்கையில் இருவரும் ஒன்றாகவா இருக்கின்றார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இதான் நான் சொல்றேன், ஆட்சி மாறலாம், காட்சிகள் மாறவில்லை திருகோணமலையில.
அதாவது பௌத்த மயமாக்கலையும் சிங்கள மயமாக்கலையும் பொறுத்தவரையில் கோட்டாபய ராஜபக்ச மஹிந்த ராஜபக்சவுக்கு இணையாகவே அனுரகுமார திசாநாயக்கவும் இருக்கின்றார்.
எல்லாரும் அப்படியே தான், எல்லாரும் ஒரே குட்டையில ஒரு மட்டைகளாக தான் இருக்கிறார்கள் இந்த விஷயத்தில், இந்த இந்த விஷயத்தில்.
ஆனால் வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் இப்போது மக்கள் மத்தியில் ஏன் நீங்கள் ஒரு அரசியலை மிக நுணுக்கமாக அவதானிக்கக்கூடியவர் என்கின்ற வகையில் மக்கள் மத்தியிலே மக்கள் கூறுகின்ற கருத்து, நாங்கள் புதியவர்களை ஆட்சிக்கு அமர்த்துவோம், எல்லா இடமும் ஊழல், ஒரு புதியவர்கள் வந்தால் நாடு செழிப்புறும் என்கின்றார்கள். அந்த மக்கள் எதிர்பார்ப்பது பௌத்த மயமாக்கலே, தமிழ் மக்களும்.
தமிழ் மக்களுக்கு விஷயங்கள் புரியவில்லை. சிறப்பாக யாழ்ப்பாணத்தில் உள்ள மக்களுக்கு இந்த பௌத்தமயமாக்க பிரச்சனை பெரிய பாதிப்பை உருவாக்கையில் அங்கே பெரிய சிக்கலும் இல்லை. திருகோணமலையில் அப்படியான சூழல் இல்லை. திருகோணமலை கிழக்கு மாகாணத்திலே சூழல் வித்தியாசமானது. யாழ்ப்பாணத்திலே மக்கள் மாற்றம் என்று வாக்களித்திருக்க அளித்தார்கள். இப்பொழுது அதனுடைய பலனை கொஞ்சம் அனுபவித்திருப்பார்கள். இதிலே இந்த உள்ளூராட்சி தேர்தலை கொஞ்சம் வெளிப்படுத்துவார்கள் என்று நம்புகிறேன். அவருடைய நிறைவின்மையை, திருப்தியின்மையை இன்மையை
ஆனாலும் நீங்கள் கூறினீர்கள் வடமாகாணத்தில் தான் அவர்கள் கணிசமான ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள். இம்முறை அனுரகுமார திசாநாயக்க கூறுகின்றார் மட்டக்களப்பில் வைத்து, எங்களுக்கு வாக்களிக்காவிட்டால் உங்களுடைய பிரதேச சபையாக ஆனாலும் சரி, நகர சபையானாலும் சரி, மாநகர சபையானாலும் சரி, எதற்கான நிதி ஒதுக்கீடுகளையும் நாங்களும் முழுமையாக வழங்க மாட்டோம். ஏனென்றால் உங்க எங்களுடைய கட்சி ஆட்சி செய்கின்ற சபையில் மட்டும்தான் ஊழல் நிகழ்வதற்கு வாய்ப்பில்லை, ஏனையவர்கள் ஆட்சி செய்கின்ற போது ஊழல் நிகழும் என்கின்றார். நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அவர்கள் போட்டிருக்கிற வேட்பாளர்களை பார்த்தா அந்த லட்சணம் புரியும். எல்லா கட்சியிலையும் பத்து கட்சியில கடந்து போனவர்கள் எல்லாம் வேட்பாளர்களாக வந்திருக்கிறார்கள். அங்க ஊழல் இல்லைன்னு அவர் சொல்லலாம், நடைமுறையில அது இப்படி பொருத்தமா இல்லை. இந்த கட்சியிலே வடக்கு கிழக்கு மாநிலத்தில் நிற்பவர்கள் அப்படி அவர்கள் தூயவர்கள், சுத்தமான சூத புள்ளிகள் என்று சொல்ல முடியாது. இந்த சபைகள் ஐம்பது அஞ்சு ஐம்பது மில்லியனுக்கு கூடிய வருமானம் உள்ள சபைகள் தங்களோட செலவுகளை தாங்களே திரட்டி கொள்ள வேண்டும் என்பதுதான் சட்டம். ஆனபடியால் எங்களுடைய சபைகள் ஐம்பது மில்லியனுக்கு கூடிய வருமானம் உள்ள சபைகள் நாங்கள் மத்திய அரசை பார்க்க வேண்டிய தேவை ஒன்றும் இல்லை. மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்து மக்களுக்கு சேவை செய்யலாம், முடிந்தால் வெளிநாட்டு உதவிகளையும் பெறலாம். ஆனபடி அவர் சொல்வதற்காக ஒன்றும் நடக்காது என்று நாங்கள் நினைச்சு கொண்டிருக்க தேவையில்லை. நாம முயற்சி செய்ய வேண்டும்.
அவர் இப்படியான கருத்தை கூறுகின்ற போது நீங்கள் அவருடைய ஒரு மிரட்டல் தொனியை அவதானிக்கின்றீர்கள். அவர் மிரட்டுகின்றார் என்று எண்ணுகின்றீர்களா? தேர்தல் காலங்களிலே தேர்தல் வாக்குறுதிகளை அரசு ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது பொறுப்பான பதவியில் இருக்கின்றவர்கள் வழங்குகின்ற போது அது தேர்தல் லஞ்சம் என்று கூறப்படுகின்றது. ஜனாதிபதி அவர்களே நேரடியாக இதனை கூறுகிறார் என்றால்
வேலியை பயந்தா யார்கிட்ட போய் முறையிடுறது?
இலங்கையிலே சுயாதீனமான தேர்தல் துறை இப்போது செயலிழந்து விட்டதா?
இலங்கையில இப்ப இந்தியாவில் உள்ளது போல சுயாதீனமான தேர்தல் முறை இலங்கையில இல்லை. நடைமுறையில சொல்லப்பட்டாலும் நடைமுறையிலே ஆட்சியில இருப்பவர்களுக்கு ஜால்ரா போடுறேன்னு சொல்வார்கள். என்னென்று எனக்கு விளங்கல. பக்கப்பாட்டு பாடுறவர்களாக தான் இருப்பார்கள் வழமையாக.
அரசியல் கைதிகள் விடயத்தில் நீதியமைச்சர் கூறுகின்றார் அரசியல் கைதிகள் ஒருவரும் இல்லை என்று. மறுபுறம் அங்கு இருக்கக்கூடிய இன்னும் ஒரு அமைச்சர் கூறுகின்றார் எல்லோரையும் விடுதலை செய்ய முடியாது என்று. தேர்தலுக்கு முன்னர் இவையெல்லாம் சாத்தியம் என்று கூறியவர்கள் ஏன் தமிழ் அரசியல் கைதிகள் விடயத்தில் அவர்களும் அதில் அரசியலாக பார்க்கிறார்கள்?
அதான் நாங்கள் முன்பு சொன்ன மாதிரி ஆட்சிகள் மாறலாம், காட்சிகள் மாறாது. யார் வந்தாலும் இந்த விஷயம் இப்படியே தான் எடுத்துக்கொண்டிருப்பார்கள். இலங்கை தமிழர் பிரச்சனை என்பது தீர்க்கக்கூடிய ஒருவரை தீர்க்க முடியாத ஒரு சிக்கல். தீர்க்கவும் மாட்டார்கள், தீர்க்க விருப்பமும் இல்லை ஒருவருக்கு. எல்லாரும் ஆட்சிக்கு வர முந்தி சொல்லுவார்கள், வந்த அப்புறம் ஒன்றையும் செய்ய மாட்டார்கள். அதான் நடைமுறை.
மூன்றில் இரண்டுக்கு அதிகமான ஆசனங்களை நாடாளுமன்றத்தில் வைத்திருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி அரசு இலங்கையில் நீண்ட காலமாக புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கான தீர்வு வழங்கும் என்கின்ற நம்பிக்கை உங்களிடம் இருக்கின்றது.
என்னன்னா அந்த நம்பிக்கை இல்லை.
எதன் அடிப்படையில் அதனை நம்பிக்கை இல்லை என்று கூறுகிறேன்?
செயல்பாடுகளை பார்க்க தெரிகிறது. அவர்கள் வேறு வேறு பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை கொடுப்பார்கள். ஊழலை அப்புறப்படுத்தணும்னு சொல்லுவார்கள், கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லுவார்கள். இப்படியே காலம் கழிஞ்சு போகும். இதுகளை செய்கிறதுலேயே நேரம், இதுகளை செய்யவே முடியாது. இப்போ எங்க சிக்கலுக்கு அப்படி தீர்வானவர்கள் எனக்கு நம்பிக்கை இல்லை. உள்ளதை சொன்னார்.
ஒட்டுமொத்தத்தில் என்ன விடயங்களில் அவர்கள் கவனக்குறைவாக இருந்தாலும் பௌத்த மயமாக்கலிலும் சிங்கள மயமாதலிலும் குறியாக இருக்கிறார்கள்.
அதுல எல்லாரும் ஒரே ஒத்தகரத்தில் இருப்பார்கள், ஒரே கோட்டில் இருப்பார்கள்.
நீங்கள் இப்போது ஊழல் தொடர்பில் இலங்கையில் கடந்த காலங்களில் உங்களுக்கு வெளிநாடுகளை பார்த்த அனுபவம் இருக்கின்றது. ஊழல் தொடர்பில் அனைவரும் கைது செய்யப்பட்டு ஊழலில் ஈடுபட்டவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று கூறிய அனுர அரசில் ஆறு மாதங்களாக ஒரு முறையான கைதோ முறையான விசாரணையோ இடம்பெறவில்லை. நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
ஆட்சிக்கு வர முந்தி எல்லாரும் சொல்லுவார்கள் அதை செய்வேன் இதை செய்வேன். ஆட்சிக்கு வந்த அப்புறம் செய்வது சிக்கல். திருவள்ளுவர் சொல்லுவார், சொல்லுவது யாருக்கும் எளியோ அரியவாம் சொல்லிய வண்ணம் செய்யலன்னு. சொல்றது எல்லாருக்கும் எளிதான விஷயம், சொல்லிய வண்ணம் செய்வதுதான் அரிதான விடயம். அந்த மாதிரி தான் இலங்கையிலே ஆட்சிக்கு வரக்கு முந்தி அதை செய்வேன் வெட்டுவன் குடும்பம் என்று சொல்லுவார்கள். அந்த அப்புறம் செய்ய மாட்டார்கள், செய்யவும் விட மாட்டார்கள். இங்கே உள்ள கட்டமைப்பு, சமூக கட்டமைப்பு அப்படி செய்யப்படாது. சிறப்பாக அம மதம் சார்ந்த அமைப்புகள் அப்படி செய்யப்பட மாட்டார்கள்.
இலங்கையில் மதங்களுக்கு அப்பாற்பட்ட அரசியலை முன்னெடுப்போம் என்று கூறினாலும் அனுரவால் அது முடியாது என்று நினைக்கின்றீர்களா?
ஒருத்தராலே முடியாது.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு திருகோணமலை மாவட்டத்தின் தற்போதைய நிலைமைகளும் திருகோணமலை மாவட்டம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பெரும் சவாலும் என்கின்ற பல விடயங்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக தெளிவுபடுத்தியதுடன் திருகோணமலை நகர அபிவிருத்தி திட்டத்தில் ஏற்பட போகின்ற ஆபத்துக்களையும் அதனுடைய பின்னணிகளையும் விவரித்தமைக்காக சிறப்பு நன்றிகளோடு ஊடறுப்பு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வாய்ப்பை வழங்கியதற்காக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.